ஹைதராபாத்ல இருக்கிற ஒரு மகளிர் கல்லூரியில நம்ம சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு இருக்கிற பராசக்தி படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது. இப்போ அங்க ஒரு பெரிய பிரச்சனை வெடிச்சிருக்குது. படக்குழுல இருக்கிற சில பேரு அங்க படிக்கிற மாணவிகள் கிட்ட தப்பா நடந்துகிட்டதா ஒரு புகார் கிளம்பி இருக்குது. சினிமாவில நடிக்க வாய்ப்பு தரோம், சிவகார்த்திகேயன் கூட சேர்ந்து நடிக்க வைக்கிறோம்னு ஆசை வார்த்தை சொல்லி சில மாணவிகள் கிட்ட படக்குழுவினர் அநாகரிகமா நடந்துகிட்டதா சொல்லப்படுது. இது சம்பந்தமா இப்போ எக்ஸ் தளத்துல ஒரு வீடியோ பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல பாதிக்கப்பட்ட ஒரு மாணவி தங்களுக்கு நடந்த கசப்பான விஷயங்களை கண்ணீரோட விவரிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. இந்த விஷயம் பூதாகரமான உடனே சம்பந்தப்பட்டவங்க மேல உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மாணவிகளும் மாணவர் அமைப்புகளும் சேர்ந்து போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. படிக்கிற இடத்துலயே இப்படி நடந்தா எங்களுடைய பாதுகாப்பு என்னன்னு பெற்றோர்களும் ரொம்ப கவலை தெரிவிக்கிறாங்க. இங்க இவ்வளவு பெரிய விஷயம் ஓடிட்டு இருந்தாலும் இது வரைக்கும் சிவகார்த்திகேயன் தரப்போ இல்ல படக்குழுவோ எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல. சோசியல் மீடியால இது காட்டு தீயா பரவி வர்றதால சீக்கிரமே போலீஸ் விசாரணை நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.